அப்புறம் நாங்கள் இந்த யூடியூப்பில் என்னோடய அத்தியாயம் தொடங்கும் போது இந்த வார்த்தை சொன்னேன். இப்போ வந்து நான் இதிலிருந்து விலகிக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்பவும் அதே வார்த்தை சொல்கிறேன். ஸோ இது வரையிலும் சப்போர்ட் கொடுத்த ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க. ஒரு 1500 பேர் மேலே எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. தினமும் லைவ் வந்து ஒரு 1000 2000 பேர் எனக்கு பார்த்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஆனால் இவ்வளோ உறவுகள் எனக்கு வந்து உண்மையான உறவுகள் கிடச்சிருக்காங்க. அதுவும் எனக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் திருப்பி அந்த உறவுகளுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலை. இனிமேல் என்னோடய சேனல் சார்பாக நேரலைகள் எதுவும் வராது, வீடியோஸும் வர்றது ஒரு சந்தேகம்தான். எந்த ஒரு இதுலேயுமே ஒரு பொண்ணாக வந்து தனியாக வந்து சாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து தோல்வியில் தான் முடியும். ஒன்று வீட்டில் சப்போர்ட் இருக்கணும், இல்லைன்னா சுற்றி இருக்கிறவங்க சப்போர்ட் இருக்கணும். இல்லாட்டி எதுவுமே பண்ண முடியாது. தனி ஒரு மனுஷியாக போராடணுன்னா அது சாத்தியம் இல்லை. நானும் இவ்வளோ நாள் போராடினேன், பட் என்னால் முடியலைன்னு நான் கிவ் அப் பண்ணலை, பண்ண வைக்கிறாங்க. ஸோ எந்த இடத்துல விழுந்தனோ அந்த இடத்துல திருப்பி எழுதுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நான் விட மாட்டேன். இந்த இடத்துல நான் வந்து விழுந்தேன், பட் நான் இந்த இடத்துல எந்திரிப்பேன். ஆனால் உடனே எந்திரிக்க முடியாது. தட்டு தடுமாறி எந்திரிக்க நான் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. ஸோ அது வரையிலும் எனக்கு சப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், நான் வந்து இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. 2 நாளாக ஏன் வரல வரலன்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. பட் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. சாரி, என்னை மன்னிச்சிக்கோங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு இடத்துல நல்ல நிலைமைக்கு வர்றா அப்படின்னும் போது, அதுவும் சோஷியல் மீடியாவில் ஏதோ அவள் பண்ணுறா அப்படின்னு யாரும் சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. உடனே அவளுக்கு கொடுக்குற பட்டம் வந்து கெட்ட பேர் தான் கொடுப்பாங்க. ஸோ இவ என்னமோ பண்ணுறா, ஏதோ பண்ணுறா, அவளோட கேரக்டரை டம்ப் பண்ணி பேசுகிறது தான் அந்த உலகத்தோட நியதி. ஸோ அது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எனக்கு ரொம்பவே மைண்டு டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஸோ கொஞ்ச நாள் நான் வந்து இதில் எல்லாத்துலேருந்தும் விலகிக்கலான் இருக்கேன். ஸோ யாருக்கும் ரிப்ளை பண்ணல, எந்த ஒரு நேரலைக்கும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் நான் வருவேனாலும் தெரியாது, வருவேன்னு சொல்ல முடியாது. ஸோ இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட நான் பர்மிஷன் வாங்கி நான் போடலான்னு இருக்கேன். அதுவே எனக்கு டவுட்டு தான். ஆனால் நேரலைகள் வராது. ரொம்ப நன்றி. இவ்வளோ பாசத்தை திருப்பி கொடுக்க முடியாது. ஸோ இதுவரையிலும் சப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.